வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா ரயில்களும் நின்று செல்லக்கூடிய ஒரு ரயில் நிலையத்தில் ஒரு ரயில் மட்டும் நிற்காமல் செல்கிறது. அது ஒரு முக்கியமான ரயில் நிலையம். அந்த வழியாக செல்லக்கூடிய அந்த ரயில் நிற்காமல் செல்றதுனால நிறைய சிரமங்கள் அப்படிங்கிறது ஏற்படுகிறது. அது எந்த நிறுத்தம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திருப்பூர். இந்த திருப்பூர் ரயில் நிலையத்தில் அது என்னடா திருப்பூர்லேயே நிற்காம போகிற ட்ரெயின் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? ஆமாங்க, திருவனந்தபுரம் மெயில் ட்ரெயின் நம்பர் பன்னெண்டு அறநூற்றி இருபத்தி மூணு அப்படிங்கிற நம்பரில் கிளம்பக்கூடிய ட்ரெயின் தினமுமே சென்னை சென்ட்ரலில் இருந்து நைட்டு ஏழு முப்பதுக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின் சென்னை சென்ட்ரலை விட்டால் அடுத்து காட்பாடி, காட்பாடிக்கு அப்புறம் சேலம், சேலத்துக்கு அப்புறம் ஈரோடு, ஈரோடுக்கு அப்புறம் கோயம்புத்தூர். அப்படி பார்த்தா எல்லா நிலையங்கள்லையும் கடந்த முக்கியமான நிலையங்களில் மட்டும் நிற்கக்கூடிய இந்த ரயில் ஏன் திருப்பூரில் நிற்கணும்? அப்போ எல்லா இடங்கள்லையும் நிற்காமையே போயிடலாமே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். சரி, இப்படி கிளம்பக்கூடிய ட்ரெயின் தமிழ்நாட்டில் முக்கியமான ரயில் நிலையங்களில் மட்டும் நிற்கிது. ஆனால் கேரளாவிலையும் அப்படி போயிருந்தால் இந்த கேள்வி அப்படிங்கிறது வந்திருக்காது, திருப்பூரில் நிற்கணும் அப்படிங்கிற எண்ணமும் வந்திருக்காது. ஆனால் கோயம்புத்தூருக்கு அப்புறம் பாலக்காடு, திருச்சூர் முக்கியமான நிலையம்தான். திருச்சூருக்கு அப்புறம் எர்ணாகுளம் தான் முக்கியமான நிலையம். ஆனால் இந்த ரயிலானது அங்கமாலியில் நிற்கும், அதுக்கடுத்து ஆலுவாவில் நிற்கும். சரி, எர்ணாகுளம் டவுனுக்கு அப்புறம் கோட்டயம் தான் முக்கியமான நிலையம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திருப்பணித்துறாவிலையும் நிற்கும். அதுக்கடுத்து செங்கன்னூர், செங்கனாச்சேரி, திருவள்ளா, காயங்குளம் இப்படி எல்லா நிலையங்கள்லையும் நின்று செல்லக்கூடிய ரயில் கேரளாவில் வர்கலா உட்பட இப்படி கேரளாவில் எல்லா நிலையங்கள்லையும் நிற்கக்கூடிய ரயிலானது ஏன் தமிழகத்தின் முக்கியமான நகரமாக, தொழில் நகரமாக இருக்கக்கூடிய திருப்பூரில் நிற்கக்கூடாது அப்படிங்கிற கேள்வி அப்படிங்கிறது ரொம்ப நாளாகவே எழுந்துக்கிட்டு இருக்குங்க. இப்போது ஒரு ட்ரெயின் முக்கியமான நிலையங்களில் மட்டும் நின்று போகுது அப்படின்னா எல்லா இடங்கள்லையும் முக்கியமான நிலையங்களில் நின்று போனால் அதை பற்றி நான் கேள்வி அப்படிங்கிறது வராது. ஆனால் கேரளாவில் அது ஒரு டவுன் பஸ்ஸு, தமிழ்நாட்டில் மட்டும் அது எப்படி மொஃபசல் ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போது திருவனந்தபுரம் மெயிலில் திருப்பூருக்கு வர்றவங்க ஒன்று ஈரோட்டில் இறங்கி மாறணும், இல்லைன்னா கோயம்புத்தூர் போயிட்டு திரும்பி வரணும். இது தேவையா? ஏன் கூடுதலாக இரண்டு மார்க்கங்கள்லையுமே திருப்பூர் நிலையம் அப்படிங்கிறத கொடுத்துடலாம் இல்லையா? இப்போது திருவனந்தபுரத்திலிருந்து சென்னை சென்ட்ரல் வரும்போதும் இந்த ரயில் நிற்பது கிடையாது திருப்பூரில். அங்கேருந்து தினமும் மத்தியானம் மூணு மணிக்கு கிளம்பக்கூடிய ட்ரெயின் மறுநாள் காலையில் ஏழு நாற்பத்தஞ்சுக்கு சென்னை சென்ட்ரல் வந்துடுது. ஆனால் கேரளாவில் எல்லா நிலையங்களையும் நின்று வரக்கூடிய இந்த ரயிலானது தமிழகத்தில் கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் விட்டால் ஈரோடு, சேலம், சேலத்துக்கு அப்புறம் காட்பாடி, காட்பாடிக்கு அப்புறம் சென்னை. ஏன் திருப்பூரில் நின்னா என்னங்க? ரொம்ப நாளாக இந்த கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.